கன்னிவாடிங்கிற கிராமத்துல அமுதாங்கிற பாட்டி தவா மீன் கடை வச்சிருந்தாங்க. மீனை நல்லா எண்ணெயில போட்டு பொரிக்காம தவாலே ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க.
ஏம்மா லதா, நான் தான் கோச்சிக்காதன்னு சொல்கிறேன்ல, உனக்கு சாப்பாடு எப்படி செய்கிறதுன்னு எனக்கு எப்படிம்மா தெரியும்? நீ வசதியான வீட்டில் வாழ்ந்த பொண்ணு, எனக்கு இப்போ தானே கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்க தெரியும். அதுக்கேற்ற மாதிரி உனக்கு வேணான்னா விடுமா, நான் தான் இங்கே மீன் வாங்கி தரேன்னு சொல்லிட்டேன்ல.
என்னத்த மீன் வாங்கி தரீங்க? எனக்கு ரொம்ப பசிக்குதுன்னு சாப்பாடு போடுங்க கேட்டா அந்த சாப்பாடு ஒன்றும் விளங்கல. நானா அந்த பாட்டிகிட்ட மீன் வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்னு வந்து கூட்டிட்டு வந்தேன். நீங்களாவா கூட்டிட்டு வந்தீங்க?
என்னாச்சுமா, இப்போ எதுக்காக ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? இப்போதானே கண்ணு உனக்கு புதுசாக கல்யாணம் ஆச்சு, அதுக்குள்ளே என்ன மாமியார் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற?
இல்லைங்க பாட்டி, எங்க அம்மா அப்பா என்னை எப்படி பூ மாதிரி வச்சு தாங்குனாங்க. இங்க வந்து உருப்படியா என்னால ஒரு சாப்பாடு கூட சாப்பிட முடியல. இவங்க எனக்கு ஏற்ற மாதிரி தானே சமைச்சிருக்கணும், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி மண்ணு மாதிரி சமைச்சுக்கிறாங்க. என்னால் அதில் வாயில கூட வைக்க முடியல. அதனால தான் மீன் சாப்பிடலான்ட்டு வந்தேன்.
நான் என்னம்மா பண்ண முடியும்? நான் ஏழை குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவ, எனக்கு அவ்வளவு தானே சமைக்க தெரியும். நான் என்ன பண்ணுறது சொல்லு? இனிமேல் சமைச்சு பழகிக்கிறேன்.
இங்கே பாருமா லதா, இந்த காலத்தில் இப்படி ஒரு மாமியார் கிடச்சிருக்கிறதெல்லாம் பெரிய விஷயம். இப்பெல்லாம் அடிமை மாதிரி நடத்துகிறாங்க மருமகளை. உனக்கு இந்த மாதிரி ஒரு மாமியார் கிடச்சது ஒரு பெரிய விஷயம். இந்த மாதிரி மாமியார்லாம் கிடைக்கிறதே வரம் தான் நல்லா சொல்லுவேன்ப்பா. போதும் நிறுத்துங்க, எனக்கு அப்படிப்பட்ட வரமே தேவையில்லை. இவங்க ஒரு சமையலை கூட ஒழுங்கா செய்ய தெரியல, இவங்க வரமாக்கும். பாட்டி எனக்கு பசிக்குது, மீனை கொடுக்குறீங்களா இல்லையா? அந்த பாட்டியும் தவால மீனை பொரிச்சு எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருமே ருசிக்க ருசிக்க அந்த மீனை வாங்கி சாப்பிட்டாங்க. பாட்டி தயவு செஞ்சு இந்த மீன் செய்கிறது எப்படின்னு எங்கள் மாமியாருக்கு சொல்லி கொடுங்க. அது ஒரு கேவலமாக சமைக்குது தெரியுமா? உங்களோட சமையலை அடிச்சுக்கவே முடியாது பாட்டி, இதை நல்லா உரைக்கிற மாதிரி சொல்லி கொடுங்க.
அப்படியெல்லாம் பேசாதம்மா.
உங்களோட அறிவில் ஒரு பாதி அறிவு இருந்திருந்தா கூட என் மாமியார் நல்லா சமைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது சாப்பாடா என்னன்னு கூட தெரியாது, அந்த அளவுக்கு அது சமைச்சு வைக்கும்.
இங்கே பாருமா, நீ என்னதான் சண்டை இருந்தாலுமே உங்கள் வீட்டுக்குள்ளே தான் இந்த சண்டையெல்லாம் வச்சுக்கணும். இப்படி வெளியே வந்து உன் மாமியார் அவதூறாக பேசுறது அவங்களுக்கு எவ்வளோ மன கஷ்டத்தை கொடுக்கும் சொல்லு. வேற யாராவது மாமியாராக இருந்தால் நீ பேசின பேச்சுக்கு இந்நேரம் இறுக்கியிருப்பாங்க. உன் மாமியார் நல்லவங்க தான் நான் நினைக்கிறேன்.
ஆமாம், உலகத்திலே இல்லாத மாமியார், சமைக்க தெரியாத மாமியார், நல்லா சாப்பாடில் மண்ணள்ளி போட்ட மாதிரி ஒரு சாப்பாடு செஞ்சு வைக்கிற மாமியார். சரி சரி, பில்லை கொடுத்துட்டு வாங்க, நான் கிளம்புறேன்.
ஏம்மா எவ்வளவு ஆச்சுன்னு சொல்லுமா, மீனுக்கான காசை நான் கொடுத்துட்றேன்.
அவங்க ரெண்டு பேருமே அந்த மீனுக்கான காசை கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புனாங்க. பாத்தீங்களா பாட்டி, அவங்க மாமியாரை என்ன கிளி கிளிக்கிறாவ, பாவம் அவங்க அமைதியா நிக்கிறாங்க.
என்ன பண்றதுமா, ஆகாது போகாதுக்கு தான் இப்படி வந்து அமையுது. நல்ல பொண்ணுக்கு இப்படி அமையுதா? ஒன்று மாமியார் நல்லா இருந்தால் மருமக நல்லா இல்லை, மருமக நல்லா இருந்தால் மாமியார் நல்லா இல்லை, என்ன பண்ணுறது போ.
அந்த அக்காவும் அதை கேட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போனாங்க. வழக்கம் போல இந்த பாட்டி கடையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு அந்த இடத்துல ஒரு சவுண்டு கேட்டது.
ம்.
அட, என்ன இது வித்தியாசமான சவுண்டெல்லாம் கேட்குது? இப்படிலாம் எனக்கு சவுண்டு கேட்டதே இல்லையே. திரும்பி பாரு. ஐயோ, யார் இது இப்படி இருக்கிறாங்க? ஐயோ கடவுளே, பேய்! அதை யாராவது காப்பாத்துங்களே, இங்க பேய் வந்து உக்காந்துருக்கு. கத்தாத, நீ கத்துனேனா உன்னைய இந்த மீன் படுத்திருக்கு பத்தியா, இந்த இடத்துல உன்னையும் படுக்க வச்சிருவேன். ஐயோ, அப்படிலாம் செஞ்சிடாத. உனக்கு என்ன வேணும்? எதுக்காக இப்போ வந்து என்கிட்ட வந்து இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கிற? எனக்கு பயமா இருக்கு, தயவு செஞ்சு இங்கேருந்து போயிரு. எனக்கு தேவை நீ கிடையாது, இங்க மீன் தான். எனக்கு ரெண்டு மீனை கொடுத்துட்டேன்னா நான் தின்னுட்டு ஓடிடுவேன். இல்லைன்னு வச்சுக்க, இந்த மீன் பொரிக்கிற மாதிரி உன்னையும் பொரிச்சு வச்சுட்டு போயிடுவேன் பார்த்துக்க. ஐயோ, அப்படியெல்லாம் செஞ்சிடாத. உனக்கு ரெண்டு மீன் தானே வேணும், நான் கொடுத்துட்றேன். தயவு செஞ்சு என்னை உயிரோட விட்டுரு.
அந்த பாட்டியும் அந்த ரெண்டு மீனை அந்த பேய்க்கு பொரிச்சு கொடுத்தாங்க. அந்த பேய் நல்லா உட்காந்து அந்த மீனை நல்லா மூக்கு முட்டை சாப்பிட்டுட்டு போச்சு.
நாளைக்கு வருவேன். இதே ரெண்டு மீன் நாலு மீன் ஆகும். நாளைக்கு நாலு மீனை எனக்கு ரெடியா பொரிச்சு எடுத்து வைக்கிறேன், புரியுதா?
அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த பேயும் அங்கிருந்து கிளம்பிருச்சு.
அட கடவுளே, என்னது இது? பேயெல்லாம் வந்து இங்கே உட்காந்து மீன் சாப்பிட்டு போகுது. அது பார்க்கவே ரொம்ப பயமா இருக்கு. நாளைக்கு மொதல் வேலையா அந்த மந்திரவாதியை போய் பாத்திர வேண்டியதுதான்.
விடிஞ்சதுமே அந்த பாட்டி மொத வேலையா அந்த மந்திரவாதியை பார்க்கறதுக்காக கிளம்புனாங்க.
ஐயா ஐயா ஐயா, உங்ககிட்ட சில விஷயம் பேசலான்னு தான் வந்தேன். நான் நேற்று மீன் கடை போட்டிருந்தேன்ல, அப்போ வழக்கம் போல வியாபாரம் நல்லா தான் ஓடிக்கிட்டு இருந்தது. திடீர்னு அந்த இடத்துக்கு ஒரு பேய் வந்துச்சு தெரியுமா? அந்த பேய் என்கிட்ட மீன் வாங்கி சாப்பிட்டு போச்சு. நான் தினமும் வருவேன், இதே மாதிரி நீ மீன் கொடுக்கலனா உன்னைய பொரிச்சு மீன் கல்ல வச்சுட்டு போயிடுவேன்னு சொல்லுதியா. பயமா இருக்குது எனக்கு. என்னம்மா சொல்ற நீ? அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லையே. நீ மீன் விற்கிற இடத்துல எந்த ஒரு ஆத்மாவும் இல்லை. நான் நைட்டு வரும்போது நிறையா தடவை கவனிச்சிருக்கிறேன், அங்கிட்டு எந்த தீய சக்தி நடமாட்டமும் கிடையாது. யாரோ உன்னைய ஏமாத்துறாங்கன்னு நினைக்கிறேன். நீ ஒன்றும் கவலைப்படாத. இன்னைக்கு நைட்டு வழக்கம் போல உன் மீன் கடையை போடு, நான் வந்து பாத்துக்கிறேன் யாரா இருந்தாலும். ரொம்ப நன்றிங்கய்யா, நான் ரொம்ப பயத்தோட இருந்தேன். உங்களை பார்க்கவும் தான் கொஞ்சம் எனக்கு ஆறுதலா இருக்கு. நைட்டு எப்படியாச்சும் வந்து அந்த பேயை அடிச்சு துரத்திருங்க என்ன?
அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த பாட்டியும் வீட்டுக்கு கிளம்புனாங்க. சாயந்தரம் வழக்கம் போல அந்த மீன் கடையை போட்டாங்க.
ஐயா, இன்னும் கொஞ்ச நேரத்துல பாருங்க, அந்த பேய் கட்டாயம் வந்து என்கிட்ட மீன் கேட்கும் பாருங்க. அந்த பேய் எப்படி வருதுன்னு நானும் பார்க்குறேன். நான் தூரமா போய் நின்னுக்கிறேன். நான் நின்னா அது வராது, புரியுதா? நான் அந்த மரத்துக்கு கீழே ஒளிஞ்சுக்கிறேன். கட்டாயம் அது ஒன்றும் உடைய பண்ணாது, நான் பார்த்துக்கிறேன் என்ன? சரிங்கய்யா, இங்கே பக்கத்துலேயே இருங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது.
அந்த மந்திரவாதியும் அந்த மரத்துக்கு கீழே போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு. சொன்ன மாதிரியே அந்த பேய் திரும்பவும் வந்தது.
<laughs> என்ன எனக்கு நாலு மீன் கேட்டேன், எடுத்து வச்சியா? எடுத்து வைக்கல, உனக்கு அவ்வளவுதான். ஞாபகம் இருக்குல்ல, கல்லுல போட்டு உன்னைய பொரிச்சிருவேன்னு சொன்னது. மீனை எடுத்து வை, நான் சாப்பிடணும். ஆ, நீ சொன்னது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. உனக்காகவே நாலு மீன் எடுத்து வச்சுட்டே பாரு, உனக்கு வேணுங்கிற அளவு சாப்பிட்டுக்கோ, இந்தா.
இவங்க பேசுறத அந்த மந்திரவாதி கேட்டுக்கிட்டே இருந்தாரு.
ஓஹோ, நீ தான் வந்து வந்து மீன் கேட்டுக்கிட்டு இருக்கிறியா? இன்னைக்கு இருக்குதுடா உனக்கு. தம்பி மீன் வேணுமாப்பா? நான் வேணா இன்னும் நாலு மீன் சேர்த்து தரேன், சாப்பிட்டுட்டு போறியா? ஏய், நான் யாருன்னு தெரியாம பேசிக்கிட்டு இருக்க. உன் குறவழிய கடிச்சு துப்பியும் தயங்க மாட்டேன் பாத்துக்க. நான் ஒரு பேயி, அது உன் மண்டையில இருக்கட்டும். எனக்கு மீன் கொடுத்தீங்கன்னா தின்னுட்டு போயிருவேன், இல்ல உங்களை திங்க ஒரு நிமிஷம் ஆகாது, அதையும் யோசிச்சுக்காங்க. ஐயா வேணாங்க ஐயா, அந்த பேய் கேட்டதை நம்ம கொடுத்துடலாம், இல்லைன்னா நம்மளை கொன்றும். ஆமாம் ஆமாம், அந்த பேய் கேட்டதை நம்ம கொடுத்தே ஆகணும். அதுக்கு நாலு அடி அடிச்சாதான் இது திருந்தும். ஏய் சொல்றதை கேளு, அந்த கட்டையை கீழே போட்டு ஓடிரு, இல்லைன்னா உன்னைய கொலை பண்ணிடுவேன். உண்மையை சொல்லு, யார் நீ யாருன்னு உண்மை சொல்லு, உண்மையை சொல்லு. ம் ஐயோ போதும், என்னால் இதுக்கு மேலே வலி தாங்க முடியாது. நான் உண்மையை சொல்லிடுறேன், நான் சாதாரண மனுஷன் தான், தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, இதுக்கு மேலே என்னை அடிக்காதீங்க, ரொம்ப வலிக்குது. அப்போ நீ உன் மாஸ்கை கழட்டி உன்னோட முகத்தை அவங்களுக்கு காட்டு. அவங்கள எத்தனை நாள் பயமுறுத்திட்டு இருந்திருக்கிற. மீன் வேணும்னா கேட்டு வாங்கி தின்னுட்டு போய் தொலைக்க வேண்டியதானே, அது எதுக்கு பேய் மாதிரி வேஷம் போட்டு வந்து வாங்கி தின்னுக்கிட்டு உக்காந்துருக்குற?
மாஸ்கை கழட்டி அந்த பாட்டிக்கு அவனோட முகத்தை காட்டுனா அந்த பாட்டிக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு.
பாத்தீங்களாமா, இவன் தான் உங்களை இத்தனை நாள் அந்த மாஸ்கை போட்டு வந்து பேயின்னு சொல்லி ஏமாத்திருக்கிறான். நீங்களும் நம்பி இவனுக்கு மீன் கொடுத்துருக்குறீங்க. அட கடவுளே, இவன் தான் இத்தனை நாள் என்னை ஏமாத்திருக்கிறானா? நானும் இவனை போய் நம்பி இவனுக்கு இத்தனை தடவை மீன் வேற கொடுத்துருக்குறேன். அட சண்டாளா, நீ எல்லாம் நல்லா இருப்பியா? இப்படி ஏமாத்தி மற்றவங்க பொழப்புல அடிச்சு சாப்பிடணும்னு நினைக்கிறியே. மன்னிச்சிருங்கம்மா, இனிமேல் இந்த சைடு வரவே மாட்டேன். ஏதோ மீனுக்கு ஆசைப்பட்டு சாப்பிடணும்னு வந்துட்டேன், காசும் இல்லை, அதனால தான் அப்படி சாப்பிட்டுட்டு போனேன், மன்னிச்சிருங்க. உன்னெல்லாம் இனிமேல் இந்த கிராமத்து சைடு பார்க்கவே கூடாது. ஒழுங்கா இங்கேருந்து ஓடி போடா. இனிமேல் இந்த சைடு வந்த உன் கை காலை உடச்சி அடுப்புக்குள்ளே போட்டு விட்டுருவேன், போ.
அவன் அங்கிருந்து ஓடியே போயிட்டான். இந்த கதையில ஒரு சின்ன கேள்வி, இந்த கடையில எத்தனை மீன் பொரிச்ச மீன் இருக்குன்னு மறக்காம நம்ம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.